السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والسماء والطارق وما أدراك ما الطارق. النجم الثاقب. إن كل نفس لما عليها حافظ. فلينظر الإنسان مما خلق. خلق من ماء دافق يخرج من بين الصلب والترائب. إنه على رجعه لقادر. يوم تبلى السرائر فما له من قوة ولا ناصر. والسماء ذات الرجع والأرض ذات الصدع. إنه لقول فصل وما هو بالهزل. إنهم يكيدون كيدا وأكيد كيدا. فمهل الكافرين أمهلهم رويدا. صدق الله العظيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுல்லாஹல் அலீம் வ நுஸல்லி வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் ஹமீத். பஅத் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ அன் அகீமுத் தீன வலா ததஃபர்ரகு. ஸதகல்லாஹுல் அலீம். புகழனைத்தும் அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்திமலை எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய வாழ்வை அப்படியே தம் வாழ்வாக ஆக்கிக் கொண்ட உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் வற்றா கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா இந்த முஸ்லிம் சமுதாயத்தினுடைய மீட்சிக்கு, இந்த சமுதாயம் மேம்படுவதற்கு மிகச் சுருக்கமான இரண்டே இரண்டு வார்த்தையில் முடித்து விட்டான். தன் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், வ அன் அகீமுத்தீன வலா ததஃபர்ரகு. இந்த மார்க்கத்திலே நீங்கள் உறுதியாக, ஸ்தரமாக, தொடர்படியாக இருங்கள். அதே போன்று வலா ததஃபர்ரகு, நீங்கள் பிரிந்து விட வேண்டாம். நீங்கள் அமல்கள் செய்தால் அதை தொடர்படியாக செய்யுங்கள், அதுதான் அல்லாஹுக்கு மிக பிரியமானது என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அஹப்புல் அமாலி இலல்லாஹி அதுவமுஹா வ இன் கல்ல, குறைவாக செய்தாலும் தொடர்படியாக செய்வதற்கு தான் அல்லாஹு தஆலாவிடத்தில் மிகவும் பிரியமுள்ளதாக ஆகிறது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு உணர்த்துகிறார்கள். அதே போன்று கூட்டாக இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் அல்லாஹுவுக்கு பிரியமானது, அதே போன்று வெற்றி அளிக்கக்கூடியது. நாம் ஜமாத்தாக தனியாக தொழுவதை விட ஜமாத்தாக தொழும் பொழுது 27 மடங்கு நன்மை அல்லாஹு தஆலா அதிகப்படியாக தருகின்றான். தனியாக கேட்கப்பட துஆவை விட அல்லாஹு தஆலா கூட்டாக செய்யக்கூடிய துஆ, ஒருவர் துஆ கேட்க மற்றவர் ஆமீன் சொல்லும் பொழுது அல்லாஹு தஆலா விரைவாக அதை கபூல் செய்கின்றான். இப்படியாக அல்லாஹு தஆலா கூட்டாக இருப்பதற்கு மிக அதிகமான பலன்களை வைத்திருக்கின்றான். நபீனா மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் துஆ கேட்கிறார்கள். இந்த ஃபிரௌன் இன்னும் அவர்களுடைய கூட்டத்தார்களுடைய அந்த கொடுமைகளை தாங்க முடியாமல் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கிறார்கள். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆமீன் சொல்கிறார்கள். அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில் சொல்வான் அல்லவா, வால மூசா ரப்பனா இன்னக ஆத்தைத ஃபிரௌன் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்வான். அதற்கு அடுத்தபடியாக அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே வரிசையாக பேசிக்கொண்டே வருவான். கால கது உஜீபத் தஅவத்துகுமா, அந்த இருவருடைய பிரார்த்தனையையும் நாம் ஏற்றுக்கொண்டோம். துஆ கேட்பவருக்கு என்ன கிடைக்குமோ அதை போன்றுதான் ஆமீன் சொல்பவர்களுக்கும் கிடைக்கும் என்பதை அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவத்தின் மூலமாக நமக்கு உணர்த்துகின்றான். கூட்டாக இருக்கும் பொழுது நம்மை யாராலும் வெல்ல முடியாது. இந்த சமுதாயம் எப்பொழுது பிரிவினை ஏற்பட்டதோ, இந்த சமுதாயம் எப்பொழுது ஒற்றுமையை இழந்ததோ, அப்பொழுதுதான் கயவர்களால் இந்த சமுதாயத்திற்கு தீங்கு விளைவிக்கப்பட்டது. இந்த சமுதாயம் சீர்குலைக்கப்பட்டது அப்பொழுதுதான். இந்த ஒற்றுமையின்மையால் இந்த சமுதாயம் இழந்த விஷயங்கள் ஏராளம் ஏராளம். அதை நம்மால் அடுக்கிக் கொண்டே போக முடியும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித மோதிரம் இன்று நம்மால் பார்க்க முடியாததற்கு காரணம் இந்த ஒற்றுமையின்மை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த புனித மோதிரத்தை அணிந்து அரசாங்க உத்தியோகங்களுக்கு முத்திரையிடுகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சியிலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மோதிரத்தை அணிந்து முத்திரையிடுகிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அதனை பயன்படுத்துகிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலே சில குழப்பவாதிகள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக புரட்சிகளை மேற்கொள்கிறார்கள். இதனால் கவலையுற்ற உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கிணற்றுக்கு அருகாமையில் சென்று அந்த மோதிரத்தை கலட்டி மாட்டி இவ்வாறு அவர்கள் ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கும் பொழுது கை தவறி கீழே விழுந்து விடுகிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், அந்த மோதிரத்தை நாங்கள் எடுத்துவிட வேண்டும் என்பதற்காக 3 நாட்கள் தண்ணீரை எல்லாம் இறைத்து விட்டோம், உள்ளே புகுந்து தேடிவிட்டோம். ஆனால் அல்லாஹு தஆலா அதை எங்களுக்கு கிடைக்கச் செய்யவில்லை. காரணம், இந்த சமுதாயம் எப்பொழுது ஒற்றுமையை இழந்ததோ, அல்லாஹு தாலா சொல்கிறான் அல்லவா, வலா ததஃபர்ரகு, நீங்கள் பிரிந்து விடாதீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான் அல்லவா. நாம் எப்பொழுது ஒற்றுமையை இழந்தோமோ அப்பொழுது நாயகத்தினுடைய புனிதமான மோதிரத்தை நாம் இழந்து விட்டோம். அது மட்டுமல்ல, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அருமையாக சொல்வார்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த கொலையுடைய நேரத்திலே முஸ்லிம்கள் எல்லோருக்கும் ஒரு கவலை என்றால் எனக்கு 2 கவலை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நான் ஒரு பிரயாணத்தில் இருந்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயாணிகளிடம் கேட்டார்கள், யாரேனும் உணவு வைத்திருக்கிறீர்களா என்று கேட்டபொழுது அனைவரிடத்திலும் உணவு தீர்ந்து விட்டது, என்னிடத்தில் மட்டும் 21 பேரித்தம்பளங்கள் ஒரு பையிலே இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நான் சொன்னேன், நாயகமே, என்னிடத்தில் 21 பெரித்தம்பளங்கள் இருக்கிறது என்று சொல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்திற்காக துஆ செய்தார்கள். அந்த பையிலிருந்து அனைவருக்கும் பேரித்தம்பளத்தை எடுத்து கொடுத்தார்கள். அதற்கு பின்னாலும் அந்த பையிலிருந்து வந்து கொண்டே இருந்தது. எங்கு சென்றாலும் அந்த பையை நான் விடமாட்டேன், என்னுடைய ரிஸ்கை அல்லாஹு தஆலா அது விசாலமாக வைத்திருந்தான். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் காலத்திலும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காலத்திலும் நான் அதிலிருந்து தான் சாப்பிட்டு கொண்டிருந்தேன். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த குழப்பத்திலே முஸ்லீம்கள் செய்த அந்த புரட்சியிலே அந்த பிரிவினையிலே என்னுடைய அந்த புனிதமான பை நாயகத்தினுடைய பரக்கத்தினால் ஏற்பட்ட ரிஸ்கை விசாலமாக ஏற்படுத்தி கொடுத்த அந்த புனிதமான பையை நான் இழந்து விட்டேன் என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். சமுதாயத்தினுடைய பிரிவினையினுடைய விளைவை நாம் சிந்தித்தோம் என்று சொன்னால் அதனை நம்மால் கட்டுக்குள் கொண்டு வர முடியாது. அவ்வளவு நாம் இந்த முஸ்லிம் சமுதாயம் இழந்திருக்கிறது. எப்பொழுது ஒற்றுமை ஏற்படுகிறதோ அப்பொழுதுதான் இந்த சமுதாயத்தை நம்மால் காக்க முடியும், இந்த சமுதாயத்திலே நாம் நிலைத்திருக்க முடியும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள் அல்லவா, மறுமையினுடைய நெருக்கத்திலே மற்றவர்கள் அனைவரும், மாறுபட்டு இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் முஸ்லிம்களுக்கு எதிராக ஒன்று சேர்ந்து கொள்வார்கள். இதனால் முஸ்லிம்களுக்கு பேர் ஆபத்துக்கள் அதிகமாக வரும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். ஆம், இன்று நம்மால் பார்க்க முடிகிறது, யூதர்கள் அவர்களுடைய மார்க்கமே வேறு, கிறிஸ்தவர்கள் அவர்களுடைய கொள்கையே வேறு. கிறிஸ்தவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கடவுளாக ஆக்கி, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடவுளாக ஆக்கிறார்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடவுளாக ஆக்கிறார்கள். ஆனால் யூதர்கள் அதற்கு நேர் மாற்றமாக நவுதுபில்லா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விபச்சாரியாக, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விபச்சாரத்தில் பிறந்தவர்களாக, நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாப்பானாக. இப்படி கொண்ட மாறுபட்ட நேர் முரணான கொள்கை கொண்டவர்கள் இன்று ஒன்றுபட்டு முஸ்லிம்களை அழிப்பதிலே ஒன்றுபட்டிருக்கிறார்கள். எல்லாம் தெரிந்த ஏக இறைவனை ஏற்ற நாம் பிரிவினையால் ஒரு தேர்தலில் கூட 6 வேட்பாளர்களை முஸ்லிம்களை நிறுத்தி மாற்றார்களை வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை தந்து கொண்டிருக்கின்றோம். எவ்வளவு கை செய்ததற்குரிய விஷயம். இன்று முஸ்லிம் நாடுகள் அவ்வளவு இருந்தும் ஒற்றுமை இன்மையின் காரணமாக, பதவி மோகத்தின் காரணமாக, உயிர் பயத்தின் காரணமாக பல உயிர்கள், பல இன்னுயிர்கள், தியாகிகள் காசாவிலே அழிக்கப்படக்கூடிய நேரத்திலும் கண் கலங்காமல் அந்த கயவர்களோடு சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த ஒற்றுமையின்மையால் தான் இன்று பல முஸ்லிம்களினுடைய உயிர் பறிபோய் கொண்டிருக்கிறது. இது போன்ற ஆபத்துகளிலிருந்து, இஸ்லாத்தினுடைய அழிவிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால், முஸ்லிம்களாகிய நாம், ஏக இறைவனை ஏற்ற நாம் ஒன்றுபட வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும். முஸ்லிம்கள் மட்டும் ஒன்றுபட்டு விட்டால் உலகத்திலே எந்த ஒருவராலும் வெற்றி கொள்ள முடியாது. நாம் இன்று இருக்கக்கூடியது 170க்கும் அதிகமான கோடிகள். ஆனால் அன்றிருந்த சஹாபாக்கள் 313 நபர்கள். அத்தனை கயவர்களுக்கு எதிராக போர்க்கொடியை தூக்கி வந்த அந்த குஃபார்களுக்கு எதிராக போரிட்டு பத்ரிலே ஜெயித்தார்கள். அது மட்டுமல்ல, மூத்தா போரிலே 30,000 சஹாபாக்கள் 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட படையை அடித்து தும்சம் செய்தார்கள். இது போன்ற பல சாதனைகளை நிகழ்த்திய முஸ்லிம்கள் இன்று கோடிகளாக அதிகரித்தும் மிகவும் கவலைக்குரிய விடயமாக கை சேதப்படக்கூடிய அளவிற்கு மிகவும் பரிதாபமான நிலைக்கு தள்ளப்பட்டதற்கு காரணம் நமக்குள் உண்டான ஒற்றுமையை இழந்ததுதான். எனவே வாழக்கூடிய காலங்களிலே அல்லாஹுவை பயந்து அமல்களிலே இஸ்திகாமத்தாக தொடர்படியாக நிறைவேற்றி மார்க்கத்திலே உறுதியாக இருந்து ஒற்றுமையோடு இஸ்லாமிய சமுதாயங்களை ஒன்று சேர்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.